இருக்கிறவன் மாப்பிள்ளை வாழுவான், இல்லாதவன் மண் வீட்டில் இருந்தாலும் சந்தோஷமா வாழணும் சொல்லி எங்கண்ட ஆரம்ப கட்ட வாழ்க்கை அப்படித்தான் வந்து இருந்தது. மூன்று பேருமே வந்து இப்படி ஒரு வீடு தான். உண்மையாக சொல்லி நம்ம இந்துக்கள் என்ன மாதிரி என்று சொன்னால் வேப்ப மரத்துல அம்மன் இருக்குன்னு சொல்லி, இதுல யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸ்ல.
சாமி இறங்கலையோ?
Hi friends, welcome back to our channel. This is me Tharaka. இன்றைக்கு வந்து நான் பழைய மாதிரி ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த பழைய வீடியோக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி தான் வந்து இன்ட்ரோ இருக்கும். அதுக்கு பிறகு தான் வந்து சும்மா வேறு மாதிரி கொடுக்க ஸ்டார்ட் பண்ணினா இது வந்து இந்த பழைய இன்ட்ரோ சும்மா தனியாக எடுக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு வந்து இதை ஒருக்கா செய்து பார்த்து நான் இன்றைக்கு வந்து வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு சொன்னால் வந்து ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து இன்றைக்கு நிறைய வர மாட்டேங்க. நான் தனியாக தான் இந்த வீடியோ எடுக்க போகிறேன். ஆ நான் தனியாக இல்லை, என்னோட சேர்த்து ஒரு ஆள் வரும். அதனால் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் தான் அங்கே இந்த வீட்டை தான் வந்து இருக்குது என்றால் ரெண்டு சொல்லி நீங்களே வீடியோவில் பாருங்க. அந்த ஆள் தான் வந்து இன்றைக்கு வீடியோவில் வரும். அப்போ நீங்கள் அதை பார்த்துட்டு அது எல்லாத்தையும் ஞாயிற்றுக்கிழமை நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்த்துட்டு வாங்க. நான் வந்து எங்களோட வீடு என்ன நிலையில் இருக்குன்னு சொல்லி காட்டுறேன். என்னென்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நான் எங்கள்கிட்ட காணிக்கை தான் வந்து நிற்கிறேன். பார்த்தீங்கன்னாலே வந்து தெரியும், காணிக்கை தான் வந்து நிற்கிறேன். இந்த காணி காணிக்கை வந்துட்டு எங்கள்கிட்ட வீடு அங்கால இருக்குது, கட்டி கொண்டிருக்கிறோம். அப்போ அது வந்து என்ன நிலையில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து சுற்றி காட்ட போகிறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னம் எங்கள்கிட்ட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சாமி இறங்கலையோ? இறங்க, நான் விழ மாட்டேன். இறங்க சாமி. இங்க இதுல வந்தால் கீழே இறங்கணும், பயத்துல நிக்குது. இறங்க மாட்டிய சாமி? பசிக்குது போல இருக்கு. இறங்கினா தோசை தருவேன். ஓகே, இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா சாமியை காவன் சொன்னோம், தனக்கு நல்ல வடிவா சாப்பிடணும் போல இருக்கு. அப்ப இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, நீ சந்தைக்கு போனாண்டா மரவள்ளி கிழங்கு பூசணிக்காய் மீன் எல்லாம் வாங்கி கொண்டு வருவா, அதை வந்து இன்னைக்கு சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாவே வந்து நாங்கள் கூட இனிப்பு சாப்பாடு தான் வந்து சாப்பிட்றோம் நாங்கள். அப்போ இன்றைக்கு வந்து நல்ல வடிவா சமைச்சு சாப்பிடணும்னுட்டு அரிசியும் வந்து சம்பா அரிசி தான் போட்டுவா. அப்போ அப்படியே சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு வந்து நான் வலிக்கிட்டு தண்ணி எடுத்து கொண்டு வந்து அப்படியே பக்கத்துல முதலி கோயிலில் வந்து தண்ணி எடுக்கிறேன் நாங்கள். அப்படியே முதலி கோயிலுக்கு போயிட்டு இங்கே பாருங்க திருநூறு பார்த்தால தெரியும், போயிட்டு வந்து நிற்கிறேன். இன்னும் வந்து சந்தைக்கு போயிட்டு அப்படியே மீன் எல்லாம் வேண்டி கொண்டு வந்து மீன் மரக்கறி எல்லாம் வேண்டி கொண்டு வந்துட்டு
இப்போ நாங்கள் கட்டக்கூடிய வீட்டின் சூழலை உங்களுக்கு காட்டுறேன்.
பார்த்தீங்கள் அப்படி என்று சொன்னால் வந்து இதெல்லாமே அந்த அந்த தெரியுது ஒரு வேம்பு, நல்ல வானங்களோட சூப்பராக ஒரு வேம்பு ஒன்று தெரியுது பாருங்க. அது வந்து எங்கண்ட வீட்டை இருக்கிற வேம்பு, அது எங்கண்ட ஒரு ராசி, அதில் அம்மன் இருக்கிறான்னு சொல்லி நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் அதை நம்பியும் இருக்கிறோம். அதனாலேயே வந்து அந்த வேம்பு தரிக்காம இருக்கிறோம். இப்போ இதுலேயுமே வந்து பார்த்தீங்களன்னு சொன்னால் பக்கத்து காணியில சுத்த வர வேம்பு தான். அதுலேயும் பார்த்தீங்களன்னு சொன்னால் எங்களுக்கு நிழல் தரக்கூடிய மாதிரியுமே வந்து வேம்பு நிறைய இருக்குது. உண்மையாக சொல்லி நம்ம இந்துக்கள் என்ன மாதிரி என்று சொன்னால் வேப்ப மரத்துல அம்மன் இருக்குன்னு சொல்லி. இதுல யாருக்கெல்லாம் நம்பிக்கை இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா தென்னைகள் இருக்குது. அந்த தென்னையில வந்து ஒன்று ரெண்டு தென்னை எங்கண்ட மற்றெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரங்க. இப்போ வந்து நான் இங்கே இந்த வீட்டை உங்களுக்கு காட்டுறேன். இது என்ன வீடு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நினைக்க கூடும். இதுதான் வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கொட்டில் பிளான்ல தான் வந்து கட்டுறோம். அதாவது இந்த தூண் நிறுத்துறதுக்கும் சரி, இந்த மேலே இருக்கிற சீட்டு போடுறதுக்கும் வந்து நாங்கள் ஆட்களை பிடிச்சி காசு கொடுத்து செய்து நாங்கள். அதுக்கு பிறகு வந்து இந்த வீட்டை இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து செய்து வாரம். இப்போ என்னென்னலாம் செய்தாச்சுன்னு சொல்லி காட்டும். இது வந்து சும்மா ஒரு ஒரு துண்டு விராந்தியா இருக்கும். அங்கால ஒரு ரூம், இப்படி எங்கால வந்து கிச்சன் அந்த மாதிரி தான் வந்து ஒரு பேட்டர்ன்ல சொல்லி இருக்கணும். எனக்கு ஆமாம் எனக்குமே வந்து விளக்கங்கள் விளங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கல்லுகளை அடுக்கி விட்டு கிடக்குது. ஆ இங்கால வந்து பாருங்க, இந்த கல்லுகள் வந்து நாங்கள் இது இந்த காணிக்கை வந்து முதல் ஒரு வீடு ஒன்று இருந்தது. அதில் வந்து நிறைய கல் உடைச்சி வச்சு நாங்கள். அப்போ அந்த கல்லையும் அது மாதிரி வீட்டையும் கொஞ்சம் கல்லுகள் இருந்தது. அப்போ எல்லா கல்லையுமே சேர்த்து என்ன செய்தாங்கன்னு சொன்னால் இதில் வந்து கொஞ்சம் மண்ணுகள் எல்லாம் போட்டு கட்டி வச்சிருக்கிறோம். இருக்கிறவன் மாப்பிள்ளை வாழுவான், இல்லாதவன் மண் வீட்டில் இருந்தாலும் சந்தோஷமா வாழணும். உண்மையாகவே வந்து இந்த சாணி மெழுகி வாழ்கிற வீடு இருக்கே, அந்த மாதிரி அதில் எல்லாம் வந்து நோய்கள் எல்லாம் குறைவாக வருமென்று சொல்லுவினோம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இது வந்து நாங்கள் இப்போ ஒரு தற்காலிகமாக கட்டுற ஒரு வீடு, எங்கண்ட வசதிகளை கொண்டு கட்டப்படுற ஒரு வீடு. இந்த இந்த சுவர்கள் எல்லாம் எங்கண்ட அப்பா தான் வந்து எழுப்பினவர். இப்படித்தான் வந்து நாங்கள் சின்னன்ல இருக்கைக்கும் ஒரு வீடு. அந்த வீட்டின் சைஸே பார்த்தீங்களன்னு சொன்னால் இவ்வளவுதான் வருங்க. இப்போ இந்த இதுக்கு இதுக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால எல்லாம் ஒரு ஒரு துண்டு இருக்குது, அங்கால ஒரு துண்டு இருக்குது. பெருசுன்னு தான் நான் சொல்லுவேன். அது பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளவுதான். இதுக்கெல்லாம் நாங்கள் மூன்று பேரும் படுத்து சமைச்சு எல்லாமே செய்து நாங்கள் பார்த்தீங்களோ. அப்போ இருக்கிறத கொண்டு சந்தோஷமா வாழ்றது தானே இந்த வாழ்க்கை.
அப்பா கட்டின சுவரில் தான் வந்து இருக்கிறேன். சும்மா மெதுவாக தான் வந்து இருக்கிறேன். பயமாக இருக்கும், உடைஞ்சு விட்டுச்சோம் தெரியாதுன்னு சொல்லி இதுவுமே முழுசாக கட்டி முடிக்கல தானே. நான் சொல்லியிருப்பேன் நாங்கள் இந்த ஆரம்ப கட்ட வாழ்க்கை என்று சொல்லி. எங்கண்ட ஆரம்ப கட்ட வாழ்க்கை அப்படித்தான் வந்து இருந்தது. மூன்று பேருமே வந்து இப்படி ஒரு வீடு தான். இதுக்குள்ள தான் வந்து ஒரு பக்கம் சமையல், இங்கால கிடக்கிறது, அங்கால படிக்கிறது, வெளியில வெளியில ஒரு துண்டு ஒன்று இருந்தது தான். அதுல வந்து ஆட்கள் வந்து இருப்பினும் கதிர்கள் எல்லாம் இல்லை. அப்படிதான் வந்து இருந்தது. ஒரு கட்டத்துக்கு பிறகுதான் வந்து எங்கண்ட வீடு அங்கே தெரியுதுன்னு நினைக்கிறேன். எங்கண்ட வீடு வந்து நாங்கள் கட்டினாங்க. இப்போ இந்த காணிக்கையுமே வந்து வீடு கட்டணும் என்னன்னு சொன்னால் அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகரைக்க செய்யத்தானே வேணும். அப்போ இருபது முப்பது லட்சம் இருந்தால் தான் கட்டுவேன் இல்லை, இருக்கிறத கொண்டும் செய்யலாம் அப்படின்ற உதாரணமாக தான் வந்து நாங்கள் இந்த வீட்டை கட்டி இருக்கிறோம். இன்றைக்கு உங்களோட எங்களோட எல்லா விஷயங்களையும், அதாவது வந்து எங்களோட டெய்லி அன்றாட வாழ்க்கையில நடக்கக்கூடிய விடயங்களை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வோம். அப்படி இருக்க வந்து இதையுமே வந்து நாங்கள் உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். எப்படி நாங்கள் எங்களோட வீடு க கட்டுறோம்னு சொல்லி நீங்களே பாருங்க. இன்னுமே ஃபுல்லாக கட்டி முடிச்ச பிறகு நான் home tour அப்படின்னு சொல்லி போடுவேன். நல்ல வடிவத்தை வந்து வீடு இருக்கும். அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாங்க இந்த வீடு சாணியில சாணியால தான் வந்து மெழுகிறது. உண்மையாகவே வந்து சாணியால மெழுகிட்டு விரதங்களுக்கு வந்து அதில் வாழையில போட்டு சாப்பிடக்க அதை போல ஒரு புனிதமான விரதம் இல்லை என்று ஆரம்ப கட்டத்துல எல்லாம் சொல்லுவினோம். எங்கண்ட ஆரம்ப கட்ட விரதங்கள் எல்லாம் வந்து அப்படித்தான் வந்துட்டு இருந்தது. சாணியால மெழுகிட்டு அதுல தான் வந்து வாழையில விரிச்சு சாப்பிடுவோம். அதே நேரம் வந்து அந்த சாணியால மெழுகின வீடு வந்து அவ்வளவு ஆரோக்கியமா இருக்குமாம். இப்போ வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது, உண்மையாவே இருந்தது. என்னடா இப்போ எனக்கு வருது, இப்போ கொஞ்சம் இப்போ என்ன சொல்றது, இப்போ வந்து வெளியில வேலையில திரியக்க வந்து நாங்கள் சாப்பாட்டுக்கு சாப்பாடு வந்து முன் முன்னைய மாதிரி எடுப்போம்னு சொன்னா இல்லை தானே. அப்போ வந்து மூன்று வேளை சாப்பாடு வந்து சரியா சரியான முறையில் எடுப்போம். அப்போ எங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உண்மையாக அதிகமாக இருந்தது. ஹாஸ்டல்ல இல்லை நான் இருக்கேக்க எல்லாருக்குமே கண் வருத்தம் வரும், எல்லாருக்குமே கூவை கட்டு வரும். இந்த கூவை கட்டுண்டு வாயில வீங்குறது எங்களுக்கு மட்டும் வராது. கடவுள் அதை நான் இதாக சொல்லல, எங்களுக்கு மட்டும் வராது கண் வருத்தம். எனக்கு ஆக வரக்கூடிய வருத்தம்னு சொன்னா இந்த தொண்டையில கொஞ்சம் சாப்பிட விட்டுனா வீங்கும், காய்ச்சல் வரும், அந்த கண் நோயா இருக்கலாம், கூவை கட்டா இருக்கலாம், எதுவுமே வராது. அப்போ அப்படி வந்திருந்த நாங்கள் இந்த மண் வீட்டில் நாங்கள் வந்து ஒரு ஒரு மாச கணக்கா இல்லாட்டி ஒரு மாசத்துல மூணு நாலு நாளா வந்து மண் வீட்டுல இருப்போம். அதெல்லாம் வந்து உண்மையாவே இந்த சாணி மொழின வீடெல்லாம் வந்து நல்லது என்று சொல்லுவினோம். நீங்கள் அப்படி என்று சொல்லி கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. ஆஹ் சரி, ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம். நாளை தினம் மற்றும் ஒரு சிறந்த காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் தாரகா. நன்றி.